மாமகிமை ஒளிர்ந்தென்றும் மாண்பு சமாதான தோங்கும் தேவதம திருத்துவத்தின் வெண்ணிரலீலியே வாழ்க. தேவதம திருத்துவத்தின் வெண்ணிரலீலியே வாழ்க. மாசேதுமில்லா வானவரின் ஆனந்தமான வெண்மலரே, ரோஜாவெனும் மாமலரே, தூயனும் பாதமே வாழ்க. ரோஜாவெனும் மாமலரே, தூயனும் பாதமே வாழ்க. மாசரு தெய்வீகமான வான்வரங்களின் இன்பங்கள் ஆன்மாக்களின் ஆகாரமாய் அன்போடு ஈந்தருளும் தாயே. ஆன்மாக்களின் ஆகாரமாய் அன்போடு
இந்த விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் பாதுகாவலியாகிய புனித விண்ணரசி அன்னை வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கி வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவியுண்டு.
படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடு இருப்பாராக.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது அன்னையும் எங்கள் பாதுகாவலியும் ஆகிய புனித விண்ணரசி அன்னை, புனித ஆரோக்கிய அன்னை, புனித ஆரோக்கியநாதர் இவர்களுடைய திருவுருவம் தாங்கிய இந்த தேர்களை ஆசீர்வதியும். இவைகள் பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, அது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
வாழ்வின் அரசியே, தயை நிறை தாயே, வாழ்வின் இனிமையே, அடைக்கலமே, அருள் நிறை மரியே, அமலனின் தாயே, வாழ்க மாமரி வாழியவே. வாழ்வின் அரசியே, தயை நிறை தாயே, வாழ்வின் இனிமையே, அடைக்கலமே, அருள் நிறை மரியே, அமலனின் தாயே, வாழ்க மாமரி வாழியவே.
தூய அன்னை மரியே, வாழ்க தேவதாயே. தூய அன்னை மரியே, வாழ்க தேவதாயே. வரங்களை பொழிவாய், மனங்களில் நிறைவாய், வாழ்க எங்கள் தாயே.
தூதரின் வாழ்த்தில் உன்னை தாழ்த்தி ஆகட்டும் என்றவள் நீ அம்மா. சுயநலம் இல்லா பிறர் நலம் காணும் சேவையை செய்ததும் நீ அம்மா. தூதரின் வாழ்த்தில் உன்னை தாழ்த்தி ஆகட்டும் என்றவள் நீ அம்மா. சுயநலம் இல்லா பிறர் நலம் காணும் சேவையை செய்ததும் நீ அம்மா. வானம் பூமியும் ஒன்றாய் இணைய பாலமாய் அமைந்ததும் நீ அம்மா. உம்மை புகழ்வோம், கொண்டாடிடுவோம், வாழ்க வாழ்க மரியே.
தூய அன்னை மரியே, வாழ்க தேவதாயே, தூய அன்னை மரியே, வாழ்க தேவதாயே. வரங்களை பொழிவாய், மனங்களில் நிறைவாய், வாழ்க எங்கள் தாயே.
வாழ்வின் அரசியே, தயை நிறை தாயே, வாழ்வின் இனிமையே, அடைக்கலமே, அருள் நிறை மரியே, அமலனின் தாயே, வாழ்க மாமரி வாழியவே. மண்ணக மலரே, விண்ணக வாசலே, விண்ணோரின் அரசியும் நீ அம்மா. தயையுள்ள கன்னியே, தர்மத்தின் நிழலே, ஞானத்தின் இருப்பிடம் நீ அம்மா. மண்ணக மலரே, விண்ணக வாசலே, விண்ணோரின் அரசியும் நீ அம்மா. தயையுள்ள கன்னியே, தர்மத்தின் நிழலே, ஞானத்தின் இருப்பிடம் நீ அம்மா. அனைத்து புனிதரின் ஆத்தும குருவே, எமக்காய் மன்றாடுவாய் அம்மா. உம்மை புகழ்வோம், கொண்டாடிடுவோம், வாழ்க வாழ்க மரியே. வாழ்வின் அரசியே, தயை நிறை தாயே, வாழ்வின் இனிமையே, அடைக்கலமே, அருள் நிறை மரியே, அமலனின் தாயே, வாழ்க மாமரி வாழியவே. வாழ்வின் அரசியே, தயை நிறை தாயே, வாழ்வின் இனிமையே, அடைக்கலமே, அருள் நிறை மரியே, அமல
அளவில்லா உந்தன் அன்பை பாட மண்ணோர் மொழிகளால் முடியுமோ தாயே? மாட்சிமிகு பேரழகி உன் வதனம் காண்பதற்கு ஊனக்கண்கள் போதாதம்மா. மாட்சிமிகு பேரழகி உன் வதனம் காண்பதற்கு ஊனக்கண்கள் போதாதம்மா. விண்ணரசி தாயே அம்மா, உந்தன் தாயன்பை பாடி புகழ்வோம். தூய விண்ணரசி தாயே அம்மா, உந்தன் தாயன்பை பாடி புகழ்வோம். கொடும் தீமைகள் அனைத்தின் மீதும் வெற்றி கண்.